Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்கள் கூட ஒரு சூப்பரான ரெசிபி தான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சாலமீன் குழம்பு. அது வந்து மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த குழம்பு ரெசிபி தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 1 kg வந்து மீன் வந்து கடையில் வாங்கி வச்சிட்ருக்கேன். அது இப்போ நம்ம நல்லா அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து மெயினாக மீன் குழம்பு வைக்கிறதுக்கு புளி ரொம்ப தேவை. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளங்கை இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம புளி வந்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வெங்காயம் 3 தக்காளி எடுத்திருக்கேன். 3 வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பேஸ்ட் மாதிரி. நம்ம எந்த பாத்திரத்தில் மீன் குழம்பு வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்துலேயே நம்ம அரைச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா விழுது அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே 3 தக்காளியை கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதையுமே அந்த கடாயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் சால்ட்டு போட்டு நல்லா கலக்கிக்கலாம். கலந்ததுக்கப்புறம் நம்ம புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை நல்லா கரைச்சிட்டு நம்ம அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணி அதையுமே நல்லா கலந்துக்கலாம். நல்லா 2 தடவை போட்டு புளி கரைசல் நல்லா கரைச்சி இதில் வந்து ஊற்றிக்கலாம். ஏன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க புளி கரைசலை. ஏன்னா மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து ரொம்ப அவசியம். அப்போ தான் வந்து அந்த இந்த ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மீன் ஸ்மெல்லு ரொம்ப அடிக்காது. அதனால் புளி கரைசல் வந்து வேஸ்ட் பண்ணாமல் நல்லா எவ்வளோ அளவுக்கு எவ்வளோ எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தாலே தெரியும் நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம வந்து நல்லெண்ணெய் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு ஊற்றி தாளிப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் நம்ம தாளிக்க போகிறதில்ல. ஸ்ட்ரைட்டாக நம்ம எல்லா மிக்ஸையும் இதில் கலந்து நம்ம அப்படியே ஒரு கொதி வச்சு இறக்க போகிறோம், அவ்வளோதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து காரம் செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இன்னும் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணி நம்ம கலக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இந்த இதை வச்சிடலாம். சிம்பிளாக பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வந்து நம்ம இப்போவே ரெடி பண்ணிட்டோம். பாதி வேலை முடிஞ்சது. இப்போ ஒரு வேலை மொத்தம் என்னென்னா கொதிக்கிறது தான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுட்டு இடையில இடையில கொஞ்சம் கலந்து பார்த்துக்கலாம். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணுன்றதுனால கொஞ்சம் இடையில இடையில கலந்து பார்த்துட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா கடலை எண்ணெய், அதுக்கு பதிலாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே ஃப்ளேவர் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து மீன் போட்டுக்கலாம். எப்பவுமே மீன் போட்டதுக்கப்புறம் போட்டு கொதிச்சிட்டதுக்கப்புறம் நம்ம கலக்கக்கூடாது. போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் நம்ம கலந்து விட்டுக்கலாம், உடஞ்சிடாது. ஆனால் இதுவே கொதிச்சிடுச்சுன்னா அந்த டைமில் நீங்கள் கலந்திங்கன்னா உடஞ்சி வந்துடும். அதனால் வந்து போட்ட உடனே நம்ம கொஞ்சம் கலக்கி விட்டுட்டு நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம். நான் இங்கே பேசிகிட்டு இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா என் பொண்ணுமே பின்னாடி பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன். அந்த வாய்ஸ் என்னால் இது பண்ண முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க.
மீன் மேலே வந்து கிரேவி படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து மல்லித்தழை இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா தூவிட்டு கொதிக்க விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இறக்கணும்னா சூப்பரான சுவையான ஒரு மீன் குழம்பு வந்து டக்குன்னு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்ம அரிஞ்சு அரிஞ்சு தாளித்து அந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு பதிலாக நம்ம எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிட்டு எண்ணெயுமே நம்ம இது கூட வந்து ஊற்றிட்டு செய்யறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பூண்டு இருக்குது விலைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளால் பூண்டுமே வாங்கி வந்து ஃப்ளேவரெல்லாம் வைக்க முடியாது. கண்டிப்பாக இந்த மாதிரி சிம்பிளாக எந்த மசாலாவுமே இல்லாமல் பூண்டுமே இல்லாமல் கண்டிப்பாக சிம்பிளாக ரொம்பவே சூப்பராக மீன் குழம்பு வந்து செய்ய முடியும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.